இப்போ நம்ம வந்து அந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையை வந்து தினமும் நீர் மருத்துவமாக உங்களுக்கு அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன். ஒரு சிறு நன்கொடையில் உங்கள் விருப்பம் என்னவோ அது செய்யலாம். குறைந்தபட்சம் ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்கலாம், அல்லது குறைஞ்சபட்சம் ஐநூறுலேருந்து இருக்கலாம் நன்கொடை என்று எதிர்பார்க்கிறேன். ஒரு பத்து இருபது முப்பது பேர் சேர்ந்தால் சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். காலையில் ஆறுலேருந்து ஏழு இன்றைக்கி புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஒன்பதாம் பாடத்தை பற்றி நம்ம படிப்போம். அநேகமாக இது வந்து பதினாறாவது பகுதியாக இருக்கலாம். பதினாறாவது பகுதியாக இருக்கலாம். ஏற்கனவே ஒரு பதினஞ்சு பகுதி நான் பேசியிருக்கேன். இந்த பாடம் கொஞ்சம் பெரிய பாடம், this is length lessons. அதனால நான் பதினாறாம் பகுதியாக இருக்கலாம், ஒன்பதாவது பாடத்தின் பதினாறாவது பகுதியாக இருக்கலாம். சரி, அதனோட தொடர்ச்சி தான் இது. அதாவது குறிப்பு ஐந்திலிருந்து தொடங்குற மனித குலத்தின் ஆதியிலிருந்து தொடங்கிய அறிவு வளர்ச்சி பற்றி என் கருத்தை எழுதுகிறேன். ஆதியிலிருந்து தொடங்கி அறிவு வளர்ச்சி பற்றி என் கருத்தை எழுதுகிறேன். வேதங்கள் அனாதியானவை. மனித குலத்தின் மூத்த மொழியான தமிழில் சுமார் பதினையாயிரம் வருடங்களுக்கு முன்பு ராவணன் மாமனாராகிய மண்டோதரின் தகப்பனாராகிய மயன் என்பவனால் மயன் என்பவரால் முதலில் பிரணவ வேதம் துவக்கப்பட்டிருந்தது. முதலில் பிரணவ வேதம் துவக்கப்பட்டிருந்தது. அதான் விஷயமே. பிரணவ வேதம், பிறல் கூட்டல் நவம், பிறல் கூட்டல் நவம் பிரணவ வேதம்னு அர்த்தம். சரியா? பிறல் கூட்டல் நவம் பிரணவ வேதம். முதலில் பிரணவ வேதம் துவக்கப்பட்டிருந்தது. இது பற்றி ஏற்கனவே ஆரம்பத்தில் எழுதியுள்ளேன். இத்துடன் இத்துடன் ஐந்திரம் ஐந்து விதமான வல்லமைகள் என்ற தன் சொந்த புத்தக என்ற சொந்த புத்தகத்தையும் மையன் எழுதியுள்ளார். மேற்படி அறிவு பொக்கிஷங்கள் இன்னும் நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முழுமையாக புரிந்து கொள்ளாத பழமையான தமிழில் உள்ளது. முழுமையாக புரிந்து கொள்ளாத முழுமையாக புரிந்து கொள்ளாத பழமையான தமிழில் உள்ளது. பழமையான மிக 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 பழ கிட்டத்தட்ட பதினாயிரம் ஆண்டுக்கு மூத்த தமிழ் எப்படி இருக்கும்? அந்த பழமையாக நம்ம தொல்காப்பியத்தை படித்தாவே ரொம்ப புலமை இருக்கணும். திருக்குறளும் நல்ல புலமை இருக்கணும். திருமந்திரத்துக்கு அதை விட புலமை நிறைய இருக்கணும். தொல்காப்பியத்துக்கு நிறைய புலமை இருக்கணும். முதல்ல தோன்றிய கருப்பொருளே இடமும் காலமும் சொல்கிறாரு. கருப்பொருள் எனப்படுவது யாதனின் அப்படின்னு எழுதுவார். இடமும் காலமும் முதற் பொருள் எழுதுவார். கருப்பொருள் முதல் பொருள். அதெல்லாம் இலக்கிய இலக்கியம் படித்தவங்களுக்கு நீங்கள் இலக்கணம் இலக்கியம் தெரிஞ்சு இலக்கணம் படித்தவங்களுக்கு நன்கு புரியும். ஆக தொல்காப்பியர் வந்து இடமும் காலமும் முதல்னு சொல்கிறாரு. தொல்காப்பியரோட காலம் வந்து குறைஞ்சபட்சம் ஏழாயிரம் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே என்று விஞ்ஞானிகள் இந்த தமிழை ஆராய்ச்சி செய்தவங்க சொல்கிறாங்க, மற்றவர்களும் சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய கால கணக்கு போட்டோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே தான் இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த அறிவு செறிவம் உலகத்திலே வந்து இந்த தமிழ் மொழிக்கு இவ்வளோ பெரிய இலக்கணம் இருப்பது சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டு மொழிக்கு தான் வந்து ஆணித்தரமான இலக்கணம் இருக்குது. ஒன்று தமிழில் இலக்கணம் இருக்குது, இன்னொன்று வந்து சமஸ்கிருதத்துக்கு இலக்கணம் இருக்குது. தமிழுக்கு ரெண்டு வடிவம் இருக்குது, எழுத்தோசையும் இருக்குது, சொல்லோசையும் இருக்குது. ஆனால் சமஸ்கிருதத்துக்கு அப்படி கிடையாது. சமஸ்கிருதம் சொல்லோசை மட்டும்தான். அது தமிழிலிருந்து பிறந்த ஒரு மொழிதான், அவ்வளோதான். சொல்லோசைக்காக மட்டும் பழக்கப்பட்டது. இந்த முனிவர்களை அழைப்பதற்காக முனிவர்கள் சிலைகள் என்பது வேறு, கற்சிலைகள் மனிதனால் செய்யப்பட்ட கற்சிலைகள் என்பது வேறு, மனிதன் தன்னுடைய முயற்சியால் மேல்நிலை அடைந்த முனிவன் என்பது வேறு. இந்த முனிவர்கள் அழைப்பதற்கும் அவங்க யோகிகள்னு சொல்லுவாங்க, முனிவர்கள் சொல்லுவாங்க, அவர்கள் அழைப்பதற்கு ஒரு தொழில்நுட்ப மொழியாகத்தான் அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. வயிற்று பிழைப்புக்காக தமிழையோ வயிற்று பிழைப்புக்காக சமஸ்கிருதையோ நாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு படித்தால் அறிவு வர வேண்டும், படித்தால் அறிவு வரணும். தொட்டனைத்தூர் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்தூர் அறிவும்பாங்க. எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அறிவு வரும். ஆனால் படித்தால் டாலர் கிடைக்கும், படித்தால் கரன்சி கிடைக்கும் சொல்றதெல்லாம் வந்து இந்த வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டது என்று பொருள். நீங்கள் எந்த தொழிலோட செஞ்சுட்டு அறிவை பெருக்கிக் கொள்ளலாம். எந்த அதனால தான் அந்த காலத்தில் மனிதனுடைய எந்த அரசனும் வந்து பள்ளிக்கூடம் நடத்துறதாக வரலாறு கிடையாது. பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்க தகுதி வந்து ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இருந்தது. அந்த ஆசிரியர்களை உள்ளூர் மக்கள் ஆதரித்தாங்க, அதான் விஷயமே. அதனால எந்த அரசனும் பள்ளிக்கூடம் கட்டியிருக்க முடியாது. அரசருக்கும் பள்ளிக்கூடத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அரசன் வந்து அந்த ஆசிரியரை போய் சந்திப்பானே தவிர, ஆசிரியர் சொல்படி கேட்பானே தவிர, அரசன் பள்ளிக்கூடம் நடத்த ஆசிரியர் அரசனுடைய வேலையை பள்ளிக்கூடம் நடத்துறது அல்ல. ஏன்னா அவருக்கு தெரியாது. எழுத்தழுத்தவன் இறை எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும்னா அது யாருன்னு கேட்டால் ஆசிரியர் தான். ஆசிரியரோடு தான் அந்த காலத்து மாணவர்கள் வந்து தங்கி இருந்தாங்க. தங்கி இருந்து ஆசிரியர் சொல்கிறதை கேட்பாங்க. அங்கே அந்த ஆசிரியர் உருவாக்குறது தான் அரசன், மந்திரி, அப்புறம் அரசனை உருவாக்குறது, மந்திரி உருவாக்குறது, பல தொழில்களை கற்றுக்கொள்வனாக மாற்றுவது, பல கலைகளை கற்றுக் கொடுப்பதெல்லாம் அதில் தான் இருந்தது. அப்போ ஒரு மனிதனோட பிறவிலே வந்து ஒரு மனிதன் அரசனாகவும் இருக்க முடியும், அப்புறம் வந்து ஒரு மந்திரியாகவும் இருக்க முடியும், ஒரு புலவனாக இருக்க முடியும், பல தொழில் தெரிஞ்சவனாக இருக்க முடியும், பல கலைகள் தேர்ச்சி பெற்றவனாக இருக்க முடியும், இயற்கை வழிபாட்டை பின்பற்றப்படி வந்து பல்வேறு தொழில்நுட்பம் வந்து உடம்படியே இருக்குது. அது பிறவியிலே இல்லை அப்படிங்கிறத விஷயமே. எல்லாம் தொழில் முறையை தவிர பிறவி நிலை அல்ல. பிறவி என்பது மனித பிறவி, அவ்வளவுதான். அதுதான் பிறக்கும் பொழுதுதான் மனிதன் ஒன்றாக இருக்கிறான். பிறக்கும் பொழுது எல்லாரும் ஒன்றுதான். அதனால தான் வள்ளுவர் வந்து பிறப்பு ஒக்கும்னு எழுதினார், சரியா? ஆனால் தொழில தான் வேறுபாடு இருக்குது. இப்போ ஆசிரியர் என்பவர் வேறு, மாணவர் தான் வேறுபாடு. ஆசிரியர் என்கிற வேறுபாடும் மாணவர் என்பதும் வேறுபாடு. மாணவன் என்பது கொஞ்சம் சரிந்த நிலை, ஆசிரியர் வந்து கொஞ்சம் மேல்நிலை, அவ்வளவுதான். அந்த ஆசிரியர் தன் மாணவனை அறிவு நிலைக்கு மேலே கொண்டு செல்ல வேண்டும்ங்கிறது ஆசிரியருடைய வேலை. அதனால் தம்மினும் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுன்னு எழுதினார். புரியுதுங்களா?
ஆகினால வேதங்களும் சமஸ்கிருதத்தில் தோன்றி வளர்ந்திருந்தன. அவற்றை நன்றாக வகைப்படுத்தி முதலில் தொகுத்து தொகுத்தவர் வேதவியாசர். அத்துடன் பிரம்மசூத்திரம் என்ற சொந்த நூலையும் எழுதினார். இந்த வேதவியாசர் தான் பிரம்மசூத்திரத்தை எழுதியிருக்கார். சரியா? இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்க, இதெல்லாம் வந்து மனிதனை புரிந்து கொள்ள வேதவியா இந்த பிரம்மசூத்திரம் என்பது ஒரு ஆசிரியர் மாணவனுக்கான கேள்விகள், அவ்வளோதான். ஆசிரியர் மாணவன் கேள்வி கேட்பான், ஆசிரியர் இந்த ஆசிரியர் பதில் சொல்ல வேண்டும், இவ்வளோதான். அப்போ கேள்வி விடை இந்த மாதிரி தான் அது அமைந்திருக்கு தவிர அவர் ஒன்றும் இல்லை. அதுதான் பிரம்மசூத்திரம்னு சொல்லுவாங்க. உன் சூத்திரம்னா கணக்குகள், கவிதைகள், பழமொழிகள் அல்லது அடுக்குகள், தொடர்கள். சூத்திரம்னா என்ன? சூத்திரம்னா அது சமன்பாடு, அவ்வளவுதான். பிரம்மசூத்திரம்னா இயற்கை அறிகின்ற சமன்பாடு, இயற்கை அறிகின்ற சமன்பாடு, இயற்கை அறிகின்ற ரகசியம், இயற்கையை அறிகின்ற மறைபொருள், அவ்வளவுதான். இந்த மறைபொருள் பேர் தான் சூத்திரம்னு பேர். அதாவது ஈக்குவேஷன், தமிழ் இங்கிலீஷில் ஈக்குவேஷன் வாங்க, ஈக்குவேஷன் அப்படிம்பாங்க. ஒரு சமன்பாடு, இதை போட்டால் இப்படி வரும் அப்படிங்கிறது தான். ஆக அந்த பிரம்மம் என்று சொன்னால், பிரம்மம் என்று சொன்னால் இயற்கை என்று பொருள். சூத்திரம் என்று சொன்னால் அதை புரிவதற்கான வழிமுறைகள், வழிமுறைகள் என்று பொருள். அதான் அந்த சூத்திரம்னு பேர். சூத்திரம் அறிந்தவன், சாத்திரம் அறிந்தவன் பேர். அப்போ சூத்திரம் அறிந்தவன் அப்படின்னா விஞ்ஞானின்னு அர்த்தம். இந்த சூத்திரம் அவனுக்கு தான் தெரியும். ஆனால் இது வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அது நமக்கு இந்த அரசியல். அது அத்வைதம் என்பது பிரிக்க முடியாதது என்ற பொருள் கொண்ட வடமொழி சொல். மனிதனே கடவுள் என்ற கொள்கையை வலியுறுத்துகிறது. அத்வைதம் என்பது பிரிக்க முடியாதது என்று பொருள் கொண்ட ஒரு வடமொழி சொல். மனிதனே கடவுள் என்ற கொள்கையை வலியுறுத்துகிறது. துவைதம் என்பது மனிதனும் கடவுளும் வேறென்று பிரித்து பிரித்தருவது. துவைதம் என்பது மனிதனும் கடவுளும் வேறென்று பிரித்தருவது. அத்வைதம் கருத்து வடிவம், துவைதம் செயல் வடிவம். அத்வைதம் கருத்து வடிவம், துவைதம் செயல் வடிவம். அவை ஒன்றுக்கொன்று எதிரானவை அல்ல, அவற்றின் உபயோகம் மட்டும்தான் தேவை. அப்போ கடவுள் உண்டா இல்லையா? உண்டுங்கிறதும் இருக்கும், இல்லைங்கிறது இருக்குது. இதுதான் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. எதிர்மறை நேர்மறை. எதிர்மறையும் நேர்மறையும் ஒன்றுக்கொன்றும் எதிர்புதிரானதல்ல, அவற்றுடைய பயன்பாடு தான் முக்கியம். இது நெகட்டிவ் பாசிட்டிவ். ரெண்டு நெகட்டிவ் பாசிட்டிவ்ங்கிறத பார்க்கறத விட விளக்கு எரிகிறதா? அப்போ இரண்டு துருவங்கள் சேருகின்ற பொழுது விளக்கு எரிகிறது, அவ்வளோதான். ஒரு இடத்துல கனெக்ட் ஆகுது. அப்போ நெகட்டிவ் நல்லது, பாசிட்டிவ் நல்லது, இயற்கையில் இருக்கிற தன்மை ரெண்டுமே ஃபோர்ஸு தான். Negative is a force, positive is a force. Our need is only utility, our need our need is only gain, we expect only gain, that's all. மனித சமுதாயம் துவைதம் செயல் வடிவ ஓங்கி, அதாவது மனித சமுதாயத்தில் துவைதம் செயல் வடிவில் ஓங்கி நின்று தீமை தலையெடுத்த போதெல்லாம் அத்வைதம் கருத்து வடிவில் தோன்றி அத்தீமையை அடக்கி வைத்தது. துவைதத்தை தப்பு வரும் பொழுது அத்வைதம் எந்திரிச்சு அடக்கும். இதுதான் விஷயமே. செயல்பாட்டில் குறை வந்ததுன்னா கருத்து வழிபாட்டை சொல்லி அதுதான் கொலைகள் வந்தது, கொலைகள் நடத்தினாங்க. இன்றைக்கி கொலைகள் நடந்துட்டு இருக்குது. மதத்தின் பெயரால் கொலைகள் நடக்கிறதுக்கு காரணமே அந்த துவைதம் தான். அப்போ கொலை செய்யக்கூடாதுன்னு மக்கள்கிட்ட சொல்லணும், சரிங்களா? வேதங்கள் துவைதம் செயல் வடிவம், யாகங்கள் அதிகரித்து மந்தை மந்தையாக உயிர்கள் பலியிட்டன. அதாவது வேதங்கள் துவைதம் செயல் வடிவம். இந்த வேதம்னு சொல்கிறோம் இல்லையா, அது துவைதம். துவைதம்னா அந்த செயல் வடிவத்தில் செயல் வடிவம் யாகங்கள் அதிகரித்து மந்தை மந்தையாக உயிர்கள் பலியெடுக்கப்பட்டன. மகாவீரர், ஜெயினர், புத்தர் முதலிய மகான்கள் அத்வைதம் கருத்து வடிவம், ஜெயின மதமும் புத்த மதமும் கடவுள் நம்பிக்கை என்ற துவைத சித்தாந்தத்தை புறக்கணித்து அகிம்சையை வலியுறுத்தின. துவைதம்ங்கிறது அந்த கொலை செய்கிற வடிவம் இருக்குல்லையே, அதெல்லாம் வலியுறுத்தின. தன் ஒரே மகனுக்கு கூட காவி கொடுத்தவர் புத்தர் பெருமான். திருவள்ளுவர் துவைதம் செயல் வடிவம். திருவள்ளுவர் திருவள்ளுவருடைய வடிவம் தெய்வம் செயல் வடிவம். அகர முதல்லாம் ஆதி அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று தொடங்கும் திருக்குறள் இறை நம்பிக்கையோடு ஆரம்பித்து புத்த மதத்தை தழுவிய பல கோட்பாடுகளை ஒப்புக்கொண்டு துறவி அரசன் முதல உழவர் துறவி அரசன் முதல் உழவர் ஈராக பலருடைய கடமைகளையும் விவரிக்கும் உலகின் முதலாவது நிலைத்த தமிழ் வேதம் என்ற முறையில் இருந்து வருகிறது. வள்ளுவன் தந்தை உழவனுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. உரையாசிரியர்களின் உரையாசிரியர்களின் ஆழ்ந்த நோக்கு மறந்த சில காரண சில சொற்களால் வள்ளுவத்தை தவறான அர்த்தங்களோடு உலகத்திற்கு கொடுத்து விட்டதோ என்று நாம் சந்தேகப்படுகிறோம். மனித சமுதாயத்தின் உணவு பழக்கத்தையே தீர்க்கக்கூடிய சில குறள்கள் வேறு உபயோ வேறு போக்கில் வேறு போ வேறு போக்கில் விளக்கப்பட்டு விட்டன. இதன் பலனாக உலகம் ஜீரோ குரோத் ஜீரோ குரோத் ஜனத்தொகை கட்டுப்பாடு என்ற தவறா என்று தவறான கொள்கை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற இந்த ஆராய்ச்சி நூல் அத்வைதம் செயல் வடிவம். இந்த அதாவது உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற இந்த ஆராய்ச்சி நூல் அத்வைதம் செயல் வடிவம். ஆதிசங்கர உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற இந்த ஆராய்ச்சி நூல் அத்வைதம், அதாவது செயல் வடிவம். அத்வைதம், துவைதம், அத்வைதம், அத்வைதா துவைதா, அத்வைதா துவைதா. இது நம்ம செயல்படி கொண்டு வரணும். அதாவது இந்த உணவில்லாமல் வாழும் கலை இந்த ஆராய்ச்சி நூல் துவைதம் செயல் வடிவம் செயல்படி கொண்டு வரணும். அது அதாவது அத்வைதங்கிறது கருத்து வடிவம், துவைதம்ங்கிறது செயல் வடிவம். அப்போ இந்த திருவள்ளுவர் கொள்கை வந்து செயல் வடிவம் தான். அப்போ திருவள்ளுவர் வந்து துவைத கொள்கை வச்சுட்டாலும் கூட அதில் ஏற்படுகின்ற தப்பெல்லாம் சரி செய்யணும் இல்லையா? திருவள்ளுவர் சொல்லுவாரே, மிகப்பெரிய அறிவாளிட்டையும் குற்றம் இருக்கும் பார், புரியுதுங்களா? ஆகினால இந்த துவயத்தில் வந்து அத்வைதத்தை துவைதம் கருத்து வடிவத்தில் செயல் வடிவத்துக்கு வருகின்ற பொழுது சின்ன சின்ன குறைபாடு ஏற்பட முடியாது. செயல் வடிவத்தில் நிறைய யாருக்கும் தெரியாது. அந்த செயல்பாட்டை வந்து ஆசிரியர் கிட்ட இருந்து இது அதே அந்த செயல் வடிவத்திலிருந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த தான் இந்த யோக முறைன்னு பேர். ஆக இது தெரியாம தான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆக நீங்கள் சுத்தப்படுத்த தெரிஞ்சிட்டீங்கன்னா, நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் சாதாரண உணவுக்கு போய் சுத்தப்படுத்திக்கலாம். சாதாரண உணவு சைவ உணவு தான், வேற ஒன்று. சைவ உணவு எளிதில் சுத்தப்படுத்த முடியும். அசைவ உணவு வந்து உள்ளே தங்கி அது பிணமாக மாறிவிடுகின்ற காரணம் நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும் உடம்பு. அது தீர்க்கப்படலைன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று நான் காலையிலேருந்து என்ன பண்ணிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சை சாறும் இந்த சிறிதாக அவுளும் சாப்பிட்ருக்கேன். எலுமிச்சை சாறுங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியும், அது வெறும் திரவம். அவளுங்கிறது வெறும் சப்பையான அவுள், வேறு ஒன்றும் இல்லை. அவளில் ஒன்றுமே இருக்காது. இதுதான் நான் பச்சையான ரெண்டு அவுள் போட்டுட்டு நாக்கு நீட்டினா பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் இருக்கிற வெள்ளையோ மஞ்சளோ கடுமையான வெள்ளையோ கடுமையான மஞ்சளோ நாற்றமே இல்லாத உடல்னு அர்த்தம். இது வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இருபத்தி நாலு வருஷம் எனக்கு இருக்கிறனால நான் இதை செய்ய முடியுது. நீங்கள் வந்து விட்டு விட்டு கூட செய்யலாம். நீங்கள் காலையில் ஒரு முறை நீரை மருந்து அருந்திட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஒரு சின்ன சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம். நல்ல கீரை சேர்த்து அப்புறம் சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம். மாலையில் வந்து நீங்கள் கட்டாயம் நிறையா வெஜிடபிள் காய்கறி சாப்பிட்டு நீங்கள் மலச்சிக்கலை போக்கிக்கணும். இதுதான் நமக்கு தேவை வேண்டியது. This is not a full fasting, this is only cleaning. It makes two break. This is cleaning technology. There is a two there is a two break in this system. There is a two break in this system, no problem. அதனால இதில் ரெண்டு பிரேக் இருக்குது. நீங்கள் ப ப பதினோரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பிரேக்கு, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு பிரேக்கு, அவ்வளோதான். அப்போ காலையிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்சமான கீரை, நல்லா கீரையோ காய்கறி உங்களை வணக்கியிருப்பாங்க, கீரை காய்கறி போட்டு கொஞ்சம் அவுள் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு மீண்டும் நீர் பயிற்சி நீங்கள் உங்கள் பழக்கத்தை தொடங்குங்க. சாயங்காலம் ஒரு அளவே மலச்சிக்கல் நீங்கிறதுக்கு நீங்கள் சாப்பிட்டு முடிச்சா முடிஞ்சு போச்சு. சரியா? சரி. இப்போ உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற இந்த ஆராய்ச்சி நூல் துவைத துவைதம் என்ற செயல் வடிவம். புரியுதுங்களா? இதில் சின்ன தவறு இருக்குது, அத்வைதம்னு போட்டிருக்காரு, அது சின்ன தப்புன்னு நினைக்கிறேன். செயல் வடிவம் ஆதிசங்கர் சித்தர்கள் ஆகியோரின் வழியை பின்பற்றி கருத்து வடிவமான அத்வைதத்தை செயல் வடிவத்திற்கு கொண்டு வருவதற்கான இப்புத்தகத்தின் முயற்சியாகும். ஆதிசங்கர் ஆதிசங்கர் சித்தர்கள் ஆகியோர் வழியை பின்பற்றி கருத்து வடிவமான அத்வைதத்தை செயல் வடிவத்திற்கு கொண்டு வருவது இப்புத்தகத்தின் முயற்சியாகும். யோகத்தையும் விஞ்ஞானத்தையும் பின்பற்றி நான் கடவுள் நம்பிக்கை இரண்டாம் பட்சத்தில் வைத்திருக்கிறேன். நல்ல பலன் ஏற்பட திருவருள் துணை புரிய வேண்டும். நன்றி, வணக்கம். அதாவது ஒன்பதாம் பாடம் நிறைவேற்றது. நன்றி.